வணக்க நண்பர்களே, மணப்பாறையைச் சேர்ந்த பவானி என்ற சகோதரி அந்த வீட்டில் மூத்த மகளாக பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு கீழே ஒரு தம்பி ஒரு தங்கச்சின்னு சொல்லி மொத்தம் அந்த வீட்டில் மூன்று பசங்கள் இருக்காங்க. இவங்களுடைய அப்பா அம்மா அதே பகுதியில் விவசாய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சொந்தமாக கொஞ்சம் நிலமும் வச்சுருக்காங்க. அதில் வர்ற வருமானம் தான் அந்த வீட்டுக்கு மூலதனம். பவானி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு திருச்சியில் இருக்கிற ஒரு பிரபலமான கல்லூரியில் அவங்க கல்லூரி முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வர்ற சூழ்நிலையில் பவானிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நிறைய இடத்துல இருந்து மாப்பிள்ளைகள் வந்துகிட்டு இருக்காங்க. அத்தனை மாப்பிள்ளையும் பவானி தட்டி கழிக்கிறாங்க. ஏன்னா நான் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணுங்கிற கனவுல பவானி இருக்கிறாங்க. ஆனால் பவானி ரொம்ப அழகாக இருக்கிறதால அவங்களுக்கு நான் கட்டிக்கிறேன் நீ கட்டிக்கிறேன்னு சொல்லி மாப்பிள்ளைகள் போட்டி போட்டு வர்றதை பார்த்தா அந்த பவானியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் முறையாக இருக்கும். ஏன்னா காலாகாலத்தில் வரன் வரும்போதே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பவானிக்கு கல்யாணத்தில் ஈடுபாடே கிடையாது. எப்படியாவது என்னை ஒரு டிகிரி முடி படிக்க விடுங்க, அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பவானி அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு படிச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேலையாக ஒரு டிகிரியை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பவானிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற முடிவில் அவங்க அப்பா அம்மா ரொம்ப தீவிரமாக இருக்கும் பொழுது சரி அப்பா அம்மாவோட விருப்பத்துக்கு இணையாக விட்டுறலாம்னு சொல்லி பவானியை வந்து ஒத்துக்கிறாங்க. பவானிக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது. அதாவது தன்னை பெண் கேட்டு வர்றவங்க எல்லாருமே தன்னுடைய அழகுல மயங்கி தான் பெண் கேட்டு வராங்க, தன்னுடைய அழகு அழகை பார்த்து மட்டும்தான் பெண் கேட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா பவானியோட குடும்ப சூழ்நிலை ரொம்ப வறுமையான சூழ்நிலை இருக்கிறதால பெண் கேட்டு வரவங்க எல்லாருமே கொஞ்சம் பண வசதி படைச்ச மாப்பிள்ளையாக தான் வராங்க. அப்படிங்கும் பொழுது தன்னுடைய அழகை மட்டுமே பிரதானப்படுத்தி அவங்க பெண் கேட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு யூகத்துக்கு பவானி வராங்க. அதனால கட்டிக்க போற மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்கணும், தன்னை கண்ணும் கருத்தும் பார்த்துக்கணும், தன் குடும்ப சூழ்நிலையை அவங்க சொல்லி காட்டக்கூடாது, அவங்க மனசார என்னை கட்டிக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுல பவானி உறுதியாக இருக்காங்க. அதுக்காக வர்ற மாப்பிள்ளை எல்லாருமே ஏற்றுக்காம அவங்களும் கொஞ்சம் மாப்பிள்ளையை தட்டி கழிக்கிறாங்க. என்ன உங்க பொண்ணுக்கு இவ்வளோ திமிரு ஆகக்கூடாது, ஏன்னா நாங்கெல்லாம் பண வசதி படைச்சவங்க, பெரிய பணக்காரங்க, நாங்களே உங்க வீடு தேடி பெண் கேட்டு வரோம், ஆனால் உங்க பெண்ணுக்கு அழகு இருக்கிற திமிரில் எல்லாத்தையும் தட்டி கழிக்கிறாளா அப்படிங்கிற ஒரு கெட்ட பேரும் பவானிக்கு வந்து போகுது. ஒரு கட்டத்தில் பவானியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே பவானிக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா வர போற மாப்பிள்ளையெல்லாம் நீ தட்டி கழிச்சுக்கிட்டு இருந்தா என்ன ஆகுறது, உனக்கு வயசாகுது, சீக்கிரம் காலகாலத்தில் குரு பார்வை இருக்கும்போதே வரன் வரும்போதே நீ கல்யாணம் பண்ணிட்டதா உண்டு. ஏன்னா நம்ம குடும்ப சூழ்நிலை பயங்கர கஷ்டமான சூழ்நிலை, உனக்கு கீழே ஒரு தங்கச்சி இருக்கா, ஒரு தம்பி இருக்கான், அவங்க வாழ்க்கையும் பார்க்கணும், நீ என்னடானா மாப்பிள்ளை தட்டி கழிச்சிட்டே இருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்களும் அட்வைஸ் பண்ணும் பொழுது பவானிக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் தொத்திக்குது. அப்பா அம்மா அவசரப்படுறதை பார்த்தா யாரோ ஒருத்தவங்க கிட்ட நம்மளை பிடிச்சி கொடுத்துருவாங்க போலன்னு சொல்லி பவானிக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில ஏத்துக்கிற மாப்பிள்ளை ரொம்ப நல்லவரா இருக்கணும். ஏன்னா நான் கட்டிக்கிட்டு போன பிறகு பிற்காலத்தில் கஷ்டம் நஷ்டம்னு சொல்லி வந்து வீட்டில் நின்னா அதுக்கப்புறம் என்னுடைய தங்கச்சி வாழ்க்கை பாதிக்கும், அப்பா அம்மாவுக்கு மனசு கஷ்டப்படும்னு சொல்லி ஆரம்பத்திலேயே நல்ல மாப்பிள்ளையா பார்த்து செலக்ட் பண்ணணும்னு சொல்லி பவானி உறுதியாக இருக்கிறாங்க. ஒரு முறை கல்யாண புரோக்கர் ஒருத்தர் பவானியோட அப்பா கிட்ட மீட் பண்ணி, இது போல ஹரிபிரசாத் என்ற மாப்பிள்ளை இருக்காருங்க, இவர் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்க்குறாரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, ஊரில் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு, கடல் போல வீடு இருக்கு, உங்க பெண்ணை அந்த வீட்டுக்கு மருமகளாக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டு அந்த வீட்டுக்கு உங்க பெண் தான் மகாராணி போல வாழுவாங்கன்னு சொல்லி அவர் வந்து சொல்றதை கேட்டு பவானியோட அப்பாவுக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்காரு, என் பொண்ணுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து பவானி கிட்ட அவர் காட்டவும் பவானியும் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லி, சரிப்பா மாப்பிள்ளையும் பார்க்க ரொம்ப அமைதியாக அழகாக தான் இருக்காரு, எனக்கு ஏற்ற ஜோடி தான், நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், பெண் கேட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பவானியும் கிரீன் சிக்னல் காமிக்கிறாங்க. அடுத்ததா மாப்பிள்ளை ஹரிபிரசாத்தை கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா அம்மா அவங்க சொந்த பந்தம் படைபலத்தோடு வந்து பெண் கேட்கறாங்க. பெண்ணும் மாப்பிள்ளையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருச்சு. ஆனா ஹரிபிரசாத் மனசுல ஏதோ ஒரு சங்கடம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி பவானிக்கு தோணுது. ஏன்னா அவர் கூச்சப்படுறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷையா ஃபீல் பண்றாரு போல இருக்குன்னு சொல்லி பவானி நினைக்கிறாங்க. என்னது அமெரிக்காவில் இருக்கிறாங்க, பெண் பார்க்க வரும்பொழுது இவ்வளோ ஷையாவை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பவானி அது ஆரம்பத்தில் சாதாரணமாக கடந்து போறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா அம்மா கிட்ட பவானி ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் போடுறாங்க. இங்க பாருங்க, என்னால் அமெரிக்காவெல்லாம் போய் செட்டில் ஆக முடியாது, மாப்பிள்ளைய நான் கட்டிக்கிறேன், ஆனா அவர் அடிக்கடி இந்தியாவுக்கு வந்துட்டு போகணும், ஏன்னா எங்க அப்பா அம்மாவை பார்க்காம என்னால் இருக்க முடியாது, அடிக்கடி எங்க அப்பா அம்மா வந்து பார்த்துக்கணும்னு சொல்லி அந்த கண்டிஷனை மட்டும் சொல்லவும் மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அதை அப்படியே ஏத்துக்கிறாங்க. சரிம்மா, உங்க அப்பா அம்மாவை பிரிக்கிறதுக்கு நாங்க யாரு, உன்னை பெத்தவங்க, நீ அடிக்கடி வந்து பார்த்துட்டு போ, ஆனா கல்யாணத்தை சீக்கிரம் வச்சிடணும், புரியுதா அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒரு செக் வைக்கிறாங்க. அடுத்த மாசமே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அவசரப்படவும் பவானியோட அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுது. என்னங்க, பத்திரிக்கை அடிக்கணும், சொந்த பந்தத்தை சொல்லணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு, பெண் வீட்டுக்காரங்க எங்களுக்கு காசு பணம் வேணாமா, அதெல்லாம் ரெடி பண்ணி தானே கல்யாணம் பண்ணணும், கொஞ்சம் அவகாசம் கொடுங்கன்னு சொல்லும் பொழுது, இங்க பாருங்க, கல்யாண செலவை பத்தி கவலைப்படாதீங்க, முழு செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், உங்க சொந்த பந்தத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறது சொல்றதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க, அதுக்கு ஒரு மாசம் டைம் பத்தாதான்னு சொல்லி ரொம்பவே அவசரப்படுத்தவும் பவானிக்கும் அவங்க குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் சங்கடம் ஏற்படுது. இருந்தாலும் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் போது நாம தட்டி கழிக்க வேணாம்னு சொல்லி சரி சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துக்கலாம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்யறோம்னு சொல்லி பவானியோட அப்பா அம்மாவும் பேசி முடிக்கிறாங்க. அடுத்த ஒரு மாசத்திலேயே பவானிக்கும் ஹரிபிரசாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோடு ஹரிபிரசாத் தன்னுடைய மனைவியை அமெரிக்கா கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்காரு. ஏன்னா இங்க இருக்க வேணாம், என்னால அடிக்கடி அமெரிக்காவிலிருந்து வந்துட்டு போக முடியாது, நாம அமெரிக்கால செட்டில் ஆகலாம்னு சொல்லி அவர் சொல்லவும் பவானி அதிர்ச்சி வராங்க. இல்லைங்க, ஒரு கொஞ்ச காலமாவது நான் இங்க இருக்கேன், ஏன்னா எங்க அப்பா அம்மா விட்டு ஒரே அடியா வர முடியாது, கொஞ்சம் நான் பழகின பிறகு அதுக்கப்புறம் நான் அமெரிக்கா வந்துடுறேன்னு சொல்லும் பொழுது ஹரிபிரசாத்தும் சரி ரெண்டு மூணு மாசம் இங்க இரு, அதுக்கப்புறம் உனக்கு விசா அப்ளை பண்ணி நான் அவனை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச அடுத்த ரெண்டு வாரத்திலேயே ஹரிபிரசாத் அமெரிக்கா போறான்னு சொல்லி முடிவு பண்றாரு. அதுக்குள்ள பவானி வாழ்க்கையில ஒரு பெரிய இடி வந்து விழுகுது. அதாவது முதலிரவு அன்னைக்கு ஹரிபிரசாத்துக்கும் பவானிக்கும் முதலிரவு நடக்கவே இல்லை. காரணம் என்னன்னா ஹரிபிரசாத் முதலிரவுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கவே இல்லை. அவரு முதலிரவு அறையில கனவோடு காத்திருந்த பவானியை தொட்டு கூட பார்க்கல. இதனால பவானிக்கு கொஞ்சம் அச்சம் நிலவுது.
என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி பவானி கேட்கும் பொழுது, இல்லை கல்யாண வேலை நான் ஒன் நான் மட்டும்தான் பார்த்தேன், என் வீட்டில் நான் மட்டும்தான் பையன், எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செஞ்சேன், என்ன தான் பணம் காசை வச்சு அப்பா வந்து மெயின்டைன் பண்ணாலும் மற்றபடி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பத்திரிக்கை வைக்கிறது, சொந்த பந்தத்துக்கு போய் அழைப்பி விடுறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட பிஸியாக இருந்தேன், அதனால் முதலிரவு இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறாரு. சரி, அவர் டயர்டாக இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி பவானியும் அதை ஆரம்பத்தில் சாதாரணமாக கடந்து போகிறாங்க. ஹரிபிரசாத் அமெரிக்கா போகிறதா சொல்லியிருந்த அந்த ரெண்டு வார காலமும் பவானி மேலே ஹரிபிரசாத் கை கூட படலை, விரல் கூட படலை. ஏன்னா அந்த ரெண்டு வார காலமும் ஏதேதோ காரணத்தை சொல்லி ஹரிபிரசாத் வந்து முதலிரவை நடத்தி விடாமல் தள்ளி தள்ளி போட்டுட்டு போறாரு. சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, வீடு ஃபுல்லாக ஆட்களாக இருக்காங்க, அவங்கள கவனிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி டயர்டாக இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு அந்த ரெண்டு வார காலத்தையும் முதலிரவு நடக்க விடாமல் ஹரிபிரசாத் கடந்து போகிறத பார்த்து பவானிக்கு மனசுல பயம் தொத்திக்கிச்சு. என்னாச்சு, ஏன் இப்படி பண்றாரு? முதலிரவுங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு கனவோடு இருக்கும். ஆனா என் கனவுல மண்ணு விழுந்த மாதிரி பண்ணிட்டாரு, ஏன் இப்படி தள்ளி தள்ளி போறாரு? ஒருவேளை என்னை பிடிக்கலையா, நான் அழகா இல்லையா, ஹரிபிரசாத் ஏன் இப்படி பண்றாருன்னு சொல்லி பவானிக்கு ஹரிபிரசாத் மேல கொஞ்சம் சந்தேகமும் கலவரமும் தொத்திக்குது. அடுத்த ரெண்டு வாரத்தில் பவானியை கூட்டிக்கிட்டு அமெரிக்கா போகிறேன்னு சொல்லி ஹரிபிரசாத் ஒத்த காலில் நிற்கிறாரு. என்னங்க நீங்கள் மூணு மாதம் கழிச்சு தான் வரேன்னு சொல்லியிருந்தேன், ரெண்டு வாரத்தில் என்னை கூட்டு போகிறீங்களே என்னன்னு சொல்லும் பொழுது, இல்லைம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போயிடலாம், திரும்ப திரும்ப என்னால் அலைய முடியாது, ஏன்னா லீவு கிடைக்காதுன்னு சொல்லி ஹரிபிரசாத் பவானியை அமெரிக்கா கூட்டு போகிறதுக்கு முழு முயற்சியை ஈடுபடுறதை பார்த்தா ஏற்கனவே பவானியை அமெரிக்கா கூட்டு போகிறதுன வேலையில் ஹரிபிரசாத் திட்டமிட்டு செயல்பட்டு பவானிக்கும் விசா ரெடி பண்ணி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறது பவானிக்கு தெரிய வந்திருக்கு. ஆரம்பத்திலேயே நான் என்ன சொன்னேன், என்னால் எங்கள் அப்பா அம்மா விட்டு ஒரே அடியாக வர முடியாது, கொஞ்சம் காலம் கழியட்டும் அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நீங்கள் திடீர்னு கல்யாணமான ரெண்டே வாரத்தில் என்னை அமெரிக்கா கூட்டு போகிறேன்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கீங்க, என்னை கேட்காமே எல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லும் பொழுது பவானியை எப்படியோ சமாதானப்படுத்தி கூட்டு போயிடணும்னு சொல்லி ஹரிபிரசாத் முழு முயற்சியாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பவானியோட மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே அவன் தான் சொல்கிறான்லம்மா, அவனுக்கு அடிக்கடி லீவு கிடைக்காது, நீ ஒன்று பண்ண அங்கே போய் செட்டில் ஆகிடு, உனக்கு எப்போ வரேன்னு நான் தோணுச்சோ அப்போ வந்து என் பையன்கிட்ட சொல்லு, அவன் கூட்டிகிட்டு வருவான், உங்கள் அப்பா அம்மா பார்க்கலான்னு சொல்லி ஏதேதோ காரணத்தை சொல்லி சமாதானப்படுத்தி ஹரிபிரசாத் கூட பவானியை அனுப்பி வைக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. பத்தாத குறைக்கு பவானியோட அப்பா அம்மாவும் மாப்பிள்ளை தான் இவ்வளோ சொல்கிறாங்களம்மா, என்ன இப்போ அடிக்கடி ஃபோன் பேசலாம், என்ன வீடியோ கால் பண்ணு, நாங்கள் பேசுகிறோம், மாப்பிள்ளைய கூட இருமான்னு சொல்லி பவானியோட அப்பா அம்மாவும் ஒரு வழியை சமாதானப்படுத்தி பவானிக்கு சொல்லவும் பவானியும் வேற வழி இல்லாமல் ஹரிபிரசாத் கூட அமெரிக்கா போகிறாங்க. பவானிக்கு நல்லபடியாக பெரிய இடத்து மாப்பிள்ளைய, ரொம்ப அழகான மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. இனிமே பெரிய மகளோட வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்ல, அடுத்தடுத்து உள்ள மகள் மகனோட கல்யாணத்தை பற்றி அவங்க வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி பவானியோட அப்பா அம்மா நிம்மதி பெருமிச்சு விட்றாங்க. ஆனால் பவானிக்குள்ள ஒரு தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு வாரம் ஆச்சு, இன்னும் முதலிரவு சாங்கியம் நடக்கவே இல்லை. அதுக்கு காரணத்தை கேட்டால் ஏதேதோ காரணத்தை சொல்லி தள்ளி கொண்டு வந்துட்டாரு. சரி ஓகே, அமெரிக்கா போயிட்டு ஒருவேளை அங்கே நடந்தாலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித சந்தேகத்தோடு பவானி ஹரிபிரசாத் கூடவே அமெரிக்கா போகிறாங்க. அமெரிக்காவில் ஹரிபிரசாத்தோட வீடை பார்த்தீங்கன்னா ஒரு பங்களா கணக்கில் இருக்குது. அங்கே சகல வசதியும் இருக்குது. பவானிக்கு எல்லா வேலையும் ஹரிபிரசாத் செஞ்சு செஞ்சு தராரு. சமைக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறதுலேருந்து என்னென்ன வேணுமோ அத்தனையும் ஹரிபிரசாத் ஒரு மகாராணி போல பவானியை பார்த்துக்கிறாரு. ஆனால் ஹரிபிரசாத் கிட்ட ஒரே ஒரு குறை மட்டும்தான். அந்த குறை எந்த ஒரு பெண்ணும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது கல்யாணம் ஆயிட்டு ஒரு மாதம் ஆக போகுது, இன்னும் முதலிரவு அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடக்கவே இல்லையேன்னு சொல்லி பவானிக்குள்ள பயங்கர பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தால பவானிக்குள்ளையும் ஹரிபிரசாத்துக்குள்ளையும் ஒரு மனக்கசப்பு வளர்ந்துகிட்டே இருக்கு. பவானிக்கு என்ன பண்றதுன்னே புரியல. கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு மாசம் ஆக போகுது, இன்னும் முதலிரவுங்கிற சாங்கி நடக்கவே இல்லை. இவர் ஏதேதோ காரணத்தை சொல்றாரு. நான் வந்து வேலையை முடிச்சுட்டு பெட்ரூமுக்குள்ள வர்றதுக்குள்ள அவர் வேலையை பார்த்துட்டு தூங்க ஆரம்பிச்சிடறாரு. நானும் சரி டயர்டா தூங்குறாரு போல விட்டுறேன். ஆனா இது நாளுக்கு நாள் இப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கு. ஏதேதோ காரணத்தை சொல்லி அவர் முதலிரவை தள்ளி போறதை வேலையா வச்சிருக்காரு. இங்க நான் யார்கிட்ட சொல்லுவேன், ஊர்ல இருக்கிற அப்பா அம்மாவையும் அடிக்கடி கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லி பவானி துடிச்சு போறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த விஷயத்தை பற்றி ஹரிபிரசாத்தை கேட்டு சண்டையும் போடுறாங்க. ஆனால் ஹரிபிரசாத், இருமா என்ன அவசரப்படுற, நான் இது போல் ஆஃபீஸில் பயங்கர பிஸியாக இருக்கேன், லேட்டாக தான் வரேன், அதனால் டயர்டில் தூங்கிடுறேன், இரு என்ன அவசரப்படுறேன்னு சொல்லி ஏதாவது காரணத்தை சொல்லி ஒரு கட்டத்தில் பவானி கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு ஹரிபிரசாத். ஹரிபிரசாத் கோவப்பட்டு சண்டை போட்ட உடனே பவானி தேம்பி தேம்பி சின்ன புள்ள போல அழுகுறாங்க. ஓடி வந்து சமாதானப்படுத்துறாரு. என்னை மன்னிச்சிருமா, உங்ககிட்ட முகத்தை காமிச்சிட்டேன், டென்ஷன் ஆயிட்டேன்னு சொல்லி கொஞ்சம் சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறாரு. நம்ம அழுதா அவரும் அழுகிறாரு, நம்மளை சமாதானப்படுத்துறாரு, ரொம்ப நல்லவராக இருக்காரு, நம்மளை கண்ணும் கருத்தும் பார்த்துக்கிறாரு, சொல்லப்போனால் ஒரு மகாராணி போல பார்த்துக்கிறாரு. ஆனால் இந்த விஷயத்துல மட்டும் எதுக்காக தள்ளி தள்ளி போகணும் அப்படின்னு சொல்லி பவானிக்கு ஹரிபிரசாத் மேல ஒரு பயங்கர டவுட் வருது. ஒருவேளை இவருக்கு ஆண்மை கிடையாதோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் கிளப்புறாங்க. ஏன்னா பவானியை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாங்க, எந்த ஒரு ஆணும் பவானியை கொத்திக்கிட்டு போயிடணும்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கிற பவானி கிட்ட எதுக்காக ஹரிபிரசாத் தள்ளி தள்ளி போகணும், அப்படி தள்ளி தள்ளி போறாருன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படிங்கிற திட்டவட்டத்துக்கு பவானி வராங்க. இந்த சூழ்நிலையில திடீர்னு ஊர்ல பாத்தீங்கன்னா பவானியோட அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல அவருக்கு உயிரே போற அளவுக்கு ஒரு ஆபத்தான கட்டம் வந்துருது. பல லட்சங்கள் செலவு பண்ணாதான் அவரை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு ஆபத்தான கட்டத்துல அவர் வந்துடுறாரு. உடனடியா மருமகனா இருக்கக்கூடிய ஹரிபிரசாத் வந்து அந்த லட்சங்கள் செலவு பண்ணி தன்னுடைய மாமனாரை உயிர் பிழைக்க வைக்கிறாரு. ஆனா அந்த மாமனார் நடைபணமாக தான் இருக்காரு. அவரால் அதிகமா முன்ன போல ஆக்டிவா இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தடுத்து உள்ள தங்கச்சி தம்பிகளை படிக்க வைக்கிறது, அவங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றது, எல்லா வேலையும் ஹரிபிரசாத் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருது. சொல்ல போனா மருமகன் ஹரிபிரசாத் தான் அந்த வீட்டுக்கு மகன் போல செயல்பட ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்துட்டு பவானி ஹரிபிரசாத் கூட சண்டை போடவோ இந்த பிரச்சனையை பத்தி அப்பா அம்மா கிட்ட பேசி மேலும் அவங்க மனசை கஷ்டப்படுத்தவோ விரும்பாம தனக்கு நடக்கிற அந்த அநியாயத்தை மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிக்கிட்டு அவங்க சைலண்டா இருக்காங்க. ஹரிபிரசாத் மாமனார் வீட்டுக்கு மருமகனா மட்டும் இல்லாம ஒரு மகனா இருந்து என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது பவானி கண்ணு முன்னாடியே. பவானி ஒரு குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை மனசை விட்டு கேட்க முடியாம பவானி தவிக்கிறாங்க. ஏன்னா கடவுள் வந்து எனக்கு எப்படிலாம் மாப்பிள்ளை வேணுமோ அப்படி கொடுத்துருக்காரு. நான் கல்யாணமான பிறகு என் குடும்பத்தை கவனிச்சிக்கணும், எங்கள் அப்பா அம்மா மேலே பாசமாக இருக்கணும், என் மேலே பாசமாக இருக்கணும்னு சொல்லி நினச்சேன். அதே போல தான் மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு. ஆனால் தாம்பத்திய வாழ்க்கையில் மட்டும் அவரால் ஈடுபட முடியல. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பவானி வந்து மனசுல நொந்து போயிட்டு ஹரிபிரசாத் கிட்ட வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் பவானி ஹரிபிரசாத் கிட்ட வாய் விட்டு கேட்குறாங்க, இங்கே பாருங்க, கல்யாணம் ஆயிட்டு ஆறு ஏழு மாதம் ஆச்சு, இன்னும் நமக்குள்ள தாம்பத்தியம் அப்படிங்கிற வாழ்க்கையை செயல்படவே இல்லை, என்ன காரணம்? நான் கேட்டால் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையான்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஹரிபிரசாத் எல்லா உண்மையும் சொல்றாரு. பவானி, முதல்ல என்னை மன்னிச்சிடு, ஏன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஈடுபாடே கிடையாது. எங்கள் அப்பா அம்மா பிடிவாதம் பண்ணுறது பண்ணி அவங்களுடைய பிடிவாதத்தால் தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் உன்னை பெண் கேட்டு வரும்பொழுது உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் உன் வாழ்க்கை கெடுக்க போகிறமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு அதிகமாக இருந்தது. எங்கள் அப்பா அம்மாவுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது என்னால் இப்போதைக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியாது. காரணம் என்னன்னா என் வாழ்க்கையில் செஞ்ச சில பல தவறுகளால் தான் எனக்கு இந்த நிலைமை வந்துருச்சு. எங்கள் அப்பா அம்மா கூட இந்த உண்மையை சொல்லலை. அவங்கள்ட்ட உண்மையை சொன்னால் கண்டிப்பாக அவங்க என்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் அப்பா அம்மா கிட்ட உண்மையை சொல்லவும் முடியாமல், கட்டிக்க போகிற உங்ககிட்ட உண்மையை சொல்ல முடியாமல் தினம் தினம் செத்து பிழைச்சேன். நான் ஸ்கூல் படித்தது, காலேஜ் படித்தது எல்லாமே வெளியூரில் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன். அப்போது என்னுடைய நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன். வீட்டுக்கு நல்ல பையனாக இருந்துட்டு வெளியே நான் கெட்டவனாக இருந்துட்டேன். அதனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் தெரியாது. காலேஜ் முடித்த கையோட நான் அமெரிக்காவுக்கு வேலைக்கு வந்துட்டேன். இங்கே வந்தும் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்துக்கிட்டு நிறைய போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மா மேலே எனக்கு அளவு கடந்த பாசம். இந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க மனசு துடிச்சு போயிடுவாங்கன்னு சொல்லி நான் கல்யாணம் வேண்டான்னு சொல்லி தள்ளி தள்ளி வந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே தன்னுடைய உடம்பை சரி பண்ணிக்கணும், இதுபோல் போதை பழக்கத்தில் அடிக்ட் ஆகிட்டு எனக்கு ஆண்மை குறைபாடு அப்படிங்கிற உண்மையை கண்டு கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நான் இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறேன், கண்டிப்பாக மீண்டு வந்து தான் ஆகணும்னு சொல்லி நான் இப்போ சமீபத்தில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கெட்ட நண்பர்கள் சவகாசத்தால் நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். போதை பழக்கம், பெண்கள் சவகாசம்னு சொல்லி ஏகப்பட்ட தப்புகள் பண்ணி இப்போ என் உடம்பு கெடுத்துக்கிட்டேன். உண்மையை சொல்ல போனால் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்குமே நான் எப்படி வேணாலும் வாழலாம், நம்மக்கிட்ட பணம் இருக்கு, பதவி இருக்கு, நல்ல வசதியான வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி என் இஷ்டத்துக்கு கெட்ட நண்பர்களோட சேர்ந்துக்கிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். அதனால என் வாழ்க்கையில இப்போ பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு பெண்ணோட வாழ்க்கையை நம்ம அழிச்சிட்டோமேன்னு சொல்லி தினம் தினம் நான் குற்ற உணர்ச்சியில் செத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹரிபிரசாத் அந்த இடத்துல பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிருக்காரு. காலேஜ் முடிச்ச உடனே அமெரிக்காவில் வேலை கிடைச்சி வந்ததால, கை நிறைய சம்பளம் வாங்கினதால நான் இங்க பண்ற தப்பு எல்லாம் எங்க வீட்டுக்கு தெரியாது. அதனால ஊருக்கு போகும்போது மட்டும் நான் டீசெண்டாக இருப்பேன். அதனால எங்க அப்பா அம்மா கண்ணுக்கு நான் நல்லவன் போல காட்சி கொடுத்துருக்கேன். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில ரொம்ப மோசமான பையனா இருந்திருக்கேன். என்னுடைய அப்பா அம்மா என்னைக்கு என்கிட்ட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க போராட்டம் பண்ணாங்களோ அன்னையிலிருந்து முடிவு பண்ணினேன், நம்ம இந்த கெட்ட பழக்கத்தை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த கெட்ட பழக்கத்தால் எனக்கு இப்போ ஆண்மை குறைபாடு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவர் ஆயிடலாம்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் கல்யாணம் ஆயிட்டு ஆறு மாதம் ஆன பிறகு கூட நான் இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியாமல் இருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிகவர் ஆயிடுவேன்னு சொல்லி நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் பவானி கிட்ட ஹரிபிரசாத் தனிப்பட்ட முறையில சொல்லவும் பவானி தலையில இடி வந்து இறங்கின மாதிரி ஆயிடுச்சு. என்னுடைய வாழ்க்கை இப்படி ஒரு மோசமான ஆள் கையில சிக்கணுமா? வாழ்க்கையில ரொம்ப டீசென்டான பையன் கையில தான் என் வாழ்க்கையை ஒப்படைக்கணும்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருந்தேன். கடவுள் என்ன ஒரு மோசமான பழக்கத்தில் இருக்கிற ஒரு ஆளுகிட்ட ஒப்படைச்சிட்டாங்களான்னு சொல்லி பவானி தலையில அடிச்சுக்கிட்டு அழுகிறத பார்த்தா ஹரிபிரசாத் அந்த இடத்துல துடிச்சு போறாரு. தவறான பாதையிலிருந்து இப்போ நான் மீண்டு வந்திருக்கேன், தயவு செய்து என்னை ஏற்றுக்கோன்னு சொல்லி ஹரிபிரசாத் பவானி காலில் விழுந்து கதறி அழுகவும் பவானி ஒரு வழியாக சமாதானம் அடைகிறாங்க. ஏன்னா தன்னுடைய குடும்பத்துக்கு அவர் நல்லது பண்ணுறாரு, எனக்கு நல்லது பண்ணுறாரு, நான் கல்யாணம் பண்ணி வந்து ஆறு மாசத்துல பார்த்துட்டேன், ரொம்ப டீசெண்டாக தான் நடந்துக்கிறாரு, என்னை ஒரு மகாராணி போல பார்த்துக்கிறாரு. ஒரு பெண்ணுக்கு இதை விட என்ன வேணும்? தாம்பத்தியம் மட்டும்தான் வாழ்க்கை கிடையாது. அவர் ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டு அதிலிருந்து மீண்டு வர்றது துடிக்கிறாரு. நானும் சப்போர்ட் பண்ணா கண்டிப்பாக என்னுடைய கணவனை முழுமையாக மீட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லி பவானி நம்பிக்கையோடு ஹரிபிரசாத்தை ஏத்துக்கிறாங்க. ஹரிபிரசாத் டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போதெல்லாம் பவானி கூட போறதை பார்த்து அங்க உள்ள டாக்டரு ஆச்சரியப்படுறாங்க. உண்மையாலுமே உன்னை போல மோசமான சூழ்நிலையில உள்ள எந்த ஒரு ஆம்பளையும் எந்த ஒரு பெண்ணும் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படியே தெரியாம ஏத்துக்கிட்டா கூட உண்மை தெரிஞ்சு ஓடி போயிடுவாங்க. ஆனா பவானி உன் கூடவே இருந்து உன்னை முழுமையா ஏத்துக்கிட்டு உன் ட்ரீட்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி பவானியை அந்த டாக்டர்லாம் பாராட்டியிருக்காங்க. கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பவானிக்கு குழந்தை பாக்கியம் ஆகலைன்னு சொல்லி ஊர்ல பவானிக்கு பயங்கர கெட்ட பேரு. என்ன ஒரு கல்யாண காட்சிக்கு போனா கூட பவானியை ஓரமா நிப்பாட்டுறது, மலடிங்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு தன் கணவனுக்காக அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தன்னுடைய கணவனை பத்தின அந்த உண்மையை மாமியார் வீட்டுக்கும் தன்னுடைய அப்பா அம்மா வீட்டுக்கும் தெரியாம பவானி கட்டி காத்திருக்காங்க. கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையா, என்னதான் பண்றீங்க, ஏன் உனக்கு கலந்து குழந்தை உண்டாகிறதுக்கான தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி பவானியை நேரடியாகவே கேலியும் கிண்டலும் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் பவானி ஹரிபிரசாத் கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இதை விட கொடுமை என்னன்னா ஹரிபிரசாதோட தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகும்போது கூட பவானியை அவங்க மாமியார் ஓரமா ஒதுக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா கல்யாணம் ஆயிட்டு இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா வந்த, இந்த வீட்டுல உன்னால ஒரு குழந்தைய கூட கொண்டு வர முடியல, நீ மலடி போல இருக்க, நீ எப்படி என் பொண்ணு கல்யாணத்துல நின்று அவளை வாழ்த்துவன்னு சொல்லி அந்த இடத்துல ஹரிபிரசாத் கண்ணு முன்னாடியே பவானியை ஓரமா நிப்பாட்ட வைக்கிறத பார்த்து ஹரிபிரசாத் மனசுல புழுங்கிருக்காரு, கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. அதையெல்லாம் பார்த்துட்டு பவானி ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதை நான் தாங்கிக்கிறேன், இதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லை, நாம என்ன இப்படியே வாழ்ந்துட போறோமா, கண்டிப்பா நமக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு காத்திருந்திருக்காங்க. சரியா நாலு வருடம் கழிச்சு பவானி தாய்மை அடையறாங்க, அதாவது கர்ப்பமாகறாங்க. இந்த சந்தோஷத்தை அவங்க அமெரிக்காவில் ரொம்ப விமர்சையா கொண்டாடி இருக்காங்க. ஊர் உலகம் என்னை என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்னை மலடின்னு சொன்னாலும் பரவாயில்ல, என்னுடைய கணவன் தவறு பண்ணிட்டாரு, அந்த தப்புல இருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை தேடுறாரு, அந்த வாய்ப்பை தெரிஞ்சோ தெரியாமையோ நான் உள்ள வந்துட்டேன், கண்டிப்பா அந்த வாய்ப்பை நான் தான் கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய கணவன் பண்ண தப்புக்கு கோவிச்சிக்காம வீட்டை விட்டு ஓடி போகாம, அப்பா அம்மா வீட்டுக்கு போகாம கூடவே இருந்து தன் கணவனை அரவணைச்சு இன்னைக்கு பவானி ஒரு அன் அழகான குழந்தைக்கு தாயா இருக்காங்க. கல்யாணம் பண்ண உடனே கணவன் தன்னை சரியா கவனிக்கல, என் மேல அன்பு செலுத்தல அப்படின்னு சொல்லி பல குறைகளை சொல்லிக்கொண்டு அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு கண்ணீர் வடிக்கிற பெண்கள் மத்தியில பவானி எங்களுக்கு ரொம்பவே புதுமையா தோன்றா அப்படின்னு சொல்லி பவானியோட சகோதரி இந்த செய்தியை இணையதளத்துல பகிர்ந்திருக்காங்க. பவானியோட தியாகத்தை பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் மலைப்பா தான் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத சூழ்நிலை பவானி வாழ்க்கையில் நடந்திருக்கு. தன்னுடைய கணவன் தெரிஞ்சு தெரியாமையோ தவறு பண்ணிட்டாரு. அந்த தவறுக்கு அவரை தண்டிக்காம அவர் கூடவே இருந்து அவரை மீட்டு கொண்டு வந்துடணும்னு சொல்லி அவருக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பவானி உண்மையாலுமே ஒரு தியாக தாய் தான் சொல்லி பவானியோட சகோதரி இதை நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் பல நிகழ்ச்சி சம்பவத்தோடு அடுத்தடுத்த வீடியோக்கள் வர காத்திருக்கின்றன. நீங்க நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.